ஹரே கிருஷ்ணா. கீதையில் கிருஷ்ணர் நாஹம் பிரகாஷக சர்வஸ்ய யோகமயா சமாஸ்விருதக, நான் அனைவருக்கும் என்னை வெளிப்படுத்துவதில்லை, யோகமாயின் மூலமாக என்னை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்கின்றேன் என்று கூறுகிறார். ஆகவே கடவுளை உங்களால் எவ்வாறு காண இயலும்? நிலைமை இவ்வாறு இருக்கையில் நீங்கள் கடவுளை கண்டிருக்கிறீர்களா? உங்களால் கடவுளை காண்பிக்க முடியுமா என்பன போன்ற மடத்தனமான கேள்விகள் அவ்வப்போது கேட்கப்படுகின்றன. கடவுள் அவர்களுக்கு ஒரு விளையாட்டுப் பொருளாகிவிட்டார். ஆகவே இந்த ஏமாற்று பேர்வழிகள் யாரோ ஒரு சாதாரண மனிதனை காண்பித்து கடவுள் இங்கே இருக்கிறார், இவரே கடவுளின் அவதாரம் என்று பிரகடனப்படுத்துகின்றனர். நமாம் துஷ்கிருதோனே மூடக பிரபத்யந்தே நராதமாக. கடவுளை காண்பிக்க முடியுமா என்னும் கேள்வியை கீழ்நிலையோர், முட்டாள், அயோக்கியன் முதலியவர்களே கேட்பர். கடவுளை காண்பதற்கு முதலில் உங்களிடம் என்ன தகுதி இருக்கின்றது? அவரை காண்பதற்கு தகுதியை முதலில் நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? அந்த தகுதியானது இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. தச் சரத்தானா முனையக. ஒருவன் முதலில் நம்பிக்கை உடையவனாக இருக்க வேண்டும். அதுவே கடவுளை காண்பதற்கான முதல் தகுதி. அதை விடுத்து கடவுளை எனக்கு காட்ட முடியுமா என்று வீம்புக்கு சவால் விடுத்தல் நல்லதன்று. கடவுளை காண்பது என்பதை அவர்கள் ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி நினைக்கின்றனர். இல்லை, கடவுளை பற்றி தொடர்ந்து செவியுற்று அவரை காண வேண்டும் என்பதை பற்றி ஒருவன் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். இதை பற்றி அடுத்தடுத்த பதிவில் காண்போம். ஹரே கிருஷ்ணா.